Hi friends, welcome back to Bhuvanas Dream. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Coimbatore ல இருக்க Chennai Silks தாங்க இருக்கும். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்துலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம Coimbatore oppanakara streetல மெயின் ரோட்ல உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு.
ஸோ இப்போ சம்மர் பிளஸ் முகூர்த்தம் ரெண்டுக்கும் சேர்த்து நம்ம சென்னை சில்க்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆஃபர்ல போட்டுட்டு இருக்காங்க. ஸோ டெய்லி டெய்லி நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ்லாம் அப்டேட் கொடுத்துட்டே தான் இருக்கேன். கண்டிப்பா நீங்க பாக்குறீங்க அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா என்னோட சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் நான் போடுவேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் சில்க் சாரீஸ் தாங்க பார்க்க போறோம். செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீ பாத்தீங்கன்னா தெரியும், மேல அழகா பீகாக்ல டிசைன் பண்ணிருக்காங்க. செம்ம அழகான கியூட்டான டிசைனுங்க. நல்ல கிராண்டான சாரியும் கூட. சோ இதுதான் உங்களுக்கு பல்லு பார்ட்டா வரும். சோ பல்லுவும் பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டா இருந்தது. அதை தவிர உங்களுக்கு பார்டரும் பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பார்டரா கொடுத்திருக்காங்க. செம்ம அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன்ல உங்களுக்கு சாரி இருக்கு. அட்டகாசமான சாரி. சாஃப்ட் சில்க் அப்படிங்கறதுனால கண்டிப்பா வேர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். சோ இந்த சாரியோட பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 2000 2500 ரேஞ்சில இருக்குங்க. சோ சில சாரீஸ்க்குலாம் நான் உங்களுக்கு பிரைஸ் ரேஞ்ச் காமிச்சிருக்கேன், நீங்க பாருங்க. டேகே காமிச்சிருக்கேன். நிறைய கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஸோ இந்த சாரீஸ்ல ஏதாவது பிடிச்சிருக்கு இல்ல வேற கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. அடுத்து நம்ம பாக்குறது பியூட்டிஃபுல்லான டார்க் கிரீன் வித் அழகான பிங்க் கலர். இதுவும் பாத்தீங்கன்னா பல்லு நல்லா கிராண்டான ஒரு சாரி. சோ பாருங்க, இதான் பல்லு. அண்ட் பார்டரும் பாத்தீங்கன்னா நல்ல லாங் பார்டர் கொடுத்திருக்காங்க. செம்ம காம்பினேஷனுங்க, நல்ல அழகான ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன். சோ அந்த பாடி பார்ட்லயுமே பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு அந்த ஜரி ஒர்க்லயே டிசைன் பண்ணிருக்காங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 3495 வருது. வேர் பண்ண செம்ம கம்ஃபர்டபுளான ஒரு சாரிங்க. சாஃப்ட் சில்க் அப்படிங்கறதுனால உங்களுக்கு நல்ல பாடி ஹக்கிங்கா இருக்கும். ரொம்ப ஈஸியா ப்ளீட் பண்ணவும் வரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீஸுங்க. கலருமே பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருந்துச்சு. நிறைய கலர்ஸ் காமிச்சிருக்கேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு traditional combination, parrot green with நல்ல டார்க் மரூன்ல செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. டபுள் சைட் பார்டர் பாத்தீங்கன்னா ஈக்குவல் பார்டர் கொடுத்திருக்காங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல உங்களுக்கு அழகா பல்லு ஃபுல்லா கிராண்டா இருக்கிற ஒரு சாரி. 1995 இதோட பிரைஸ் ரேஞ்ச். செம்ம அழகா இருக்கு பாருங்க. அதே மாதிரி பாடியிலயும் பாத்தீங்கன்னா அந்த சரி ஒர்க்ல அழகா புட்டாஸ் மாதிரி கொடுத்திருக்காங்க. செம்ம அழகா இருக்குங்க. வேர் பண்ணீங்கன்னா அட்டகாசமா இருக்கும். நார்மலாவே பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பிளெயின் கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி இது ஒரு பிளெயின் கலெக்ஷன் தான். சோ பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளெயின் பிரவுன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வச்ச மாதிரி பிளவுஸ் கொடுத்திருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. சோ அடுத்தது நம்ம பார்க்க போறது அழகான இந்த லாவெண்டர் காம்பினேஷன். லாவெண்டர் வித் பிரவுன்ல செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. இதுலயும் பாடியில உங்களுக்கு அழகா டிசைன் பண்ணிருக்காங்க. பல்லு நல்லா கிராண்டா இருக்கு. அதே மாதிரி பாடியில பாருங்களேன், டிஃப்ரெண்டா உங்களுக்கு ஒரு பிரிண்ட் இருக்கு, ஒரு ஃபிளாரல் பிரிண்ட் இருக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்டா யூனிக்கான ஒரு காம்பினேஷன் பிளஸ் யூனிக்கான டிசைன் அப்படின்னு கூட சொல்லலாம். செம்ம அழகா இருக்கு பாருங்க. அதே மாதிரி பார்டர் டபுள் சைட் பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மீடியம் சைஸ் பார்டர் டபுள் சைடும் கொடுத்திருக்காங்க. செம்ம கிராண்டான சாரி. அதே மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்குங்க. கலர் காம்பினேஷன் லாவெண்டர் இப்ப ரொம்ப ட்ரெண்டியான கலர். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ கீழே பார்டர் பக்கத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் அண்ட் லாவெண்டர் சேர்ந்த மாதிரி ஒரு பார்டர் கொடுத்திருக்காங்க. பாக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு.
ரொம்ப சூப்பரான ஒரு டிஃப்ரெண்டான கலெக்ஷனுங்க. பட்டு சாரிலேயே பாத்தீங்கன்னா கொஞ்சம் யூனிக்கா டிஃப்ரெண்டா நம்ம வேர் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷனை நம்ம சூஸ் பண்ணலாம். சூப்பரா இருந்துச்சு. ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா கலர்ஸ் இருக்கு. அடுத்தது நீங்க பாக்குறது ஒரு இங்கிலீஷ் கிரீன்ல பாக்குறீங்க. செம்மையா இருக்கு பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு. நீங்க லைட் கலர் தான் விரும்புவீங்க, இல்ல பெரியவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மைல்டு ஷேட்னா ரொம்ப பிடிக்கும். சோ இது பாத்தீங்கன்னா நல்லா அழகான இங்கிலீஷ் கிரீன் வித் உங்களுக்கு மரூன்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பார்டர் இருக்குங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்க. நிஜமா இந்த கிரீனும் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி முன்னாடி நம்ம பார்த்த லாவெண்டர் கலர்ல இந்த ஃபிளாரல் பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. Double side equal border. So ரொம்ப அழகா இருக்குங்க. இது கொஞ்சம் ரெட் கலர்ல உங்களுக்கு ரெட் மிக்சிங்ல உங்களுக்கு அந்த floral work and print work இருக்கு. செம்ம சூப்பரா இருக்கு. சோ இதுவும் பாத்தீங்கன்னா வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப டீசென்டா எலிகண்டான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப மைல்டு ஷேடுங்க, ரொம்ப பளிச்சுன்னு இல்லாம ரொம்ப மைல்டா இருக்கு. நம்ம முன்னாடி பார்த்தது ரொம்ப அழகான ஒரு லாவெண்டர் மைல்டு ஷேடு தான். பட் அதை விட இன்னும் மைல்டா வேணும்னா இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். அடுத்து பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒரு மரூன்ல புட்டா போட்ட பிளவுஸுங்க. நல்லா அழகா குட்டி குட்டி டாட்ஸ் வச்ச மாதிரி அழகா பார்டரோட செம்ம சூப்பரா இருந்துச்சு. சோ அடுத்து நம்ம பாக்குறது முன்னாடி பார்த்த அதே சாரீஸ் மாதிரி தாங்க. பட் இது பாத்தீங்கன்னா ஸ்கை ப்ளூல பாடி ஃபுல்லா உங்களுக்கு ஒரு மாதிரி கோல்டன்ல உங்களுக்கு கோல்டன் ஃபாயில்ல ஒர்க் பண்ணிருக்காங்க எல்லா சாரி மாதிரியும். இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி பிரவுன்ல தான் உங்களுக்கு பல்லு அண்ட் பார்டர் இருக்குங்க. எல்லா சாரீஸுமே ஆல்மோஸ்ட் இதே கலர்ல தான் சேம் கலர் பார்டர் அண்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் அதே கலர் வரும். பட் ஸ்கை ப்ளூக்கு மரூன் அப்படிங்கும்போது ரொம்பவே அழகா இருந்தது. நல்லா கான்ட்ராஸ்ட் கலரா இருந்தது. டபுள் சைட் பார்டர் பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு ஃபிளாரல் ஒர்க் பார்டர் ரொம்ப நல்லா இருக்கு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஜரி ஒர்க்குங்க, பிரிண்ட் கிடையாது. இந்த ஒர்க் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆக்சுவலா நான் இத்தனை நேரம் நான் வந்து ஆக்சுவலா உங்களுக்கு பிரிண்ட் தான் நான் நினைச்சு சொல்லியிருப்பேன். ஆனா எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா thread work and zari work செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. சோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 2495. அதனால தாங்க இந்த பிரைஸ் ஆக்சுவலி. சோ இனி வரப்போறது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்க போகுதுங்க. சோ கண்டிப்பா நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ அடுத்தது நம்ம பாக்குறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஆஷ் கலர்ல பார்க்க போறோம். அதுவும் அதுக்கு கான்ட்ராஸ்டா அதோட பல்லு பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்க போகுதுன்னு. சோ பாருங்க, இதுதாங்க பல்லுவா வரும். பிளவுஸ் அண்ட் பல்லு நல்லா டார்க் பிரிஞ்சால் கலருங்க, பர்பிள் கலர்ல அழகா zigzag pattern plus geometrical pattern கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 1995. அதுவே நீங்க 3 பீஸ் வாங்கும் போது நீங்க 5000க்கு வாங்கிக்கலாம். 3 பீஸ் வாங்குனீங்கன்னா 5000, சிங்கிள் பீஸா வாங்குனீங்கன்னா 1995க்கு கொடுக்குறாங்க. சோ கலர் காம்பினேஷன் பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன், அதிகமா நம்ம சூஸ் பண்ணாத ஒரு கலர் காம்பினேஷன், பட் ரொம்ப அழகா இருக்குங்க. சோ பாடி ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரேல மைல்டா உங்களுக்கு காப்பர்ல உங்களுக்கு ட்ரையாங்கிள் பேட்டர்ன்ல உங்களுக்கு ஜியாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ல சரி ஒர்க் பண்ணிருக்காங்க. பல்லு பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டா கொடுத்துருக்காங்க. அதுவே நீங்க வந்து பிளவுஸ் அப்படின்னு போகும்போது இதே டார்க் பர்பிள்ல வரும். செம்ம அழகா இருந்தது.
அடுத்தது நம்ம பாக்குறது நல்ல பிரைட் பர்பிள் வித் கிரீன்ல செம்ம கிராண்டான சாரீங்க. பல்லு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். ரொம்ப நெருக்கமான டிசைன், ஜரி ஒர்க் பண்ண மாதிரி செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்போ, நல்ல பிரைட் கலர் காம்போ, செம்ம அழகா இருக்கு. பிளவுஸும் கண்டிப்பா கிரீனா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். சோ இது வந்து ஒரு பார்டர்லெஸ் சாரீங்க. இந்த சாரிக்கு பார்டர் கிடையாது. காப்பர் அண்ட் சில்வர்ல உங்களுக்கு ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. அதுவுமே அந்த டிசைன் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஒரு காம்பினேஷன், ரொம்ப அழகா இருந்துச்சு. சோ பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளேன் கிரீன்ல தான் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு. பாடி ஃபுல்லா அந்த டிசைன் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஒரு டிசைனா இருக்குங்க. செம்ம சூப்பரா இருக்கு. ரொம்ப கரெக்டா சொல்ல போனா அந்த டிசைன் எனக்கு இந்த சாண்டிலியன்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம ஹவுஸ்ல மாட்டுவோம்ல, அந்த டைப்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன்லங்க. செம்மையா இருக்கு பாருங்க. பார்டர்லெஸ் சாரி தான், பட் ரொம்ப கிராண்டா இருக்கும் வேர் பண்ணீங்கன்னா. ஏன்னா உங்களுக்கு பல்லு வந்து நல்லா ரிச்சா கொடுத்துருக்காங்க. சோ வேர் பண்ணும்போது நல்ல ஒரு எலிகன்சி இருக்கும். செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. கண்டிப்பா நிறைய பேருக்கு இந்த சாரி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது இந்த கலருங்க. இது பாக்குறதுக்கு ஒரு ஆஷ் கலர் மாதிரி இருக்கு. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இது ஒரு இங்கிலீஷ் கிரீன் கலர். இதுக்கு காம்பினேஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் பிரவுன் கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு காஃபி பிரவுன்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கு. இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 2495 வருது. இதுலயும் பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு த்ரெட் ஒர்க் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் மாதிரி ஒரு லோட்டஸ் த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு. பாடி ஃபுல்லா குட்டி குட்டி ஃபிளாரல் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஜரி ஒர்க் செம்ம அழகான ஒரு காம்பினேஷன், ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு டிசைனும் கூட. டபுள் சைட் பார்டர் பாத்தீங்கன்னா ஈக்குவல் பார்டரா இருக்குங்க. செம்ம சூப்பரா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க. இந்த மாதிரி சாரீஸ் கண்டிப்பா யாருமே இது வரைக்கும் வேர் பண்ணிருக்கவே மாட்டீங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ட்ரெண்டியா இது வந்து நிறைய இப்ப வேர் பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தாங்க. இப்ப வந்து ஆடி ஆஃபர்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி புதுசா வந்திருக்கு. நான் எல்லாமே டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் கொடுக்குறேன். கண்டிப்பா என்னோட மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, கூடவே செக் பண்ணவும் செய்யுங்க. கூடவே என்னோட இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பியூட்டிஃபுல்லான ரெட் வித் கிரீன்ல செம்ம அழகான ஒரு காம்பினேஷன், நல்ல ட்ரெடிஷ்னல் காம்பினேஷனுங்க. அதுல பாத்தீங்கன்னா மைல்டா உங்களுக்கு பார்டர் குட்டியா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு, நல்லா கியூட்டா இருக்கு. 1995 இதோட பிரைஸ் ரேஞ்ச். நார்மலா எனக்கு இந்த மாதிரி குட்டி பார்டர்ஸ் ரொம்பவே பிடிக்கும். அதை தவிர பாடி ஃபுல்லா உங்களுக்கு ஸ்கொயர் பேட்டர்ன்ல ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு காம்பினேஷன், சூப்பரா இருக்குங்க சாரி. ரொம்ப சிம்பிளா நீட்டா எலிகண்டா வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அட்டகாசமா இருக்கு. அடுத்தது நம்மளோட ஃபேவரட்டான எல்லோங்க. சான்ஸ்லெஸ்ங்க. எல்லோ வித் அது கிரீனு, சான்ஸே இல்ல. அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகுன்னு சொல்ல வேர்ட்ஸே இல்ல. அவ்வளோ அழகா இருக்கு சாரீஸ். நீங்களே பாருங்க. பல்லு நல்லா கிராண்டா கொடுத்துருக்காங்க. பார்டர் பாத்தீங்கன்னா நல்ல கிரீன்ல உங்களுக்கு அழகா ஒரு லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு அந்த லீஃப் டிசைன்ஸ் அந்த ஜரி ஒர்க்ல ஃபாலோ ஆகுது. அவ்வளோ அழகா இருந்தது சாரி. நிறைய பேருக்கு பிடிக்குமான்னு எனக்கு தெரியாது. எனக்கு எல்லோனா அவ்வளோ பிடிக்கும். அது ஒரு லெமன் எல்லோல அத்தனை அழகுங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளேன் கிரீன் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணும்போது அதோட அழகே தெரியும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்தது. நல்லா பாக்கிறதுக்கு அவ்வளோ வைப்ரண்டா செம்ம சூப்பரா இருந்துச்சு. அடுத்தது எல்லாருக்கும் மேண்டட்டரியா பிடிச்சது வந்து இந்த பிளாக்குங்க. கண்டிப்பா பிளாக் பிடிக்காத ஆளே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட பிளாக், அதோட காம்பினேஷன் நான் சொல்ல வார்த்தைகளே இல்லை. நீங்களே பாருங்க, ஒரு ப்ளூயிஷ் கிரீன்ல அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகு. அதுவும் பல்லு நல்லா கிராண்டா கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த சாரி ஆக்சுவலா நான் ஒரு ஷார்ட்ஸ்ல கூட உங்களுக்கு ஆட் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். சோ பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு. நேர்ல பார்க்கும்போது கூட ரொம்ப அழகா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு பார்டர்லெஸ் சாரி தாங்க. பட் ரொம்ப ரிச்சான பல்லு பிளஸ் பாடி ஃபுல்லா இந்த மாதிரி கோல்டன்ல புட்டா ஒர்க்ஸ் கொடுத்திருந்தாங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா கோல்டன், ஐ மீன் ப்ளூயிஷ் கிரீன்ல பிளேன் பிளவுஸ். பட் நீங்க அது வந்து அதுக்கு ஆரி ஒர்க் எல்லாம் பண்ணி போட்டீங்கன்னா அட்டகாசமா இருக்கும். நல்ல ரிச் அண்ட் ராயலான சாரிங்க. இந்த பிளாக் அப்படின்னாவே அதுக்கு ஒரு தனி ரிச்னஸ் இருக்கு. அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. அதுவும் கலர் காம்பினேஷன் கேட்கவே வேண்டாம், அவ்வளோ அழகா இருந்தது பாக்குறதுக்கு. அதுவும் ஜரி ஒர்க்க பாத்தீங்கன்னா அந்த பல்லுல அப்படியே நெருக்கமா கொடுத்துருக்காங்க, கேப் இல்லாம. இது நேர்ல பாக்குறப்பயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதோட ரேட் எவ்வளவு அப்படிங்கறத பாக்கலாம். இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 2295ங்க. அதுவே நீங்க வந்து டபுள் பீஸா எடுக்கும் போது உங்களுக்கு வந்து 4000 தான் வருது. சோ ஒரு சாரியோட பிரைஸ் வெறும் 2000தோட முடிஞ்சிரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான காம்போ ஆஃபர் சாரிங்க இது. செம்ம அழகா இருக்கு. இது மாதிரி நிறைய கலெக்ஷன் நம்ம சென்னை சில்க்ல இப்போ ஆடிக்காக தள்ளுபடியோட வந்திருக்கு. சோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. சோ நம்ம சென்னை சில்க்ல இப்ப மென், விமன், கிட்ஸுக்குன்னு நிறைய ஆஃபர் கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா எனக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.